கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேதவசனம் யோசுவா 7ஆம் அதிகாரம் 25-26. அங்கே யோசுவா, நீ எங்களை கலங்க பண்ணதென்ன? இன்று கர்த்தர் உன்னை கலங்க பண்ணுவார் என்றான். அப்பொழுது இஸ்ரவேலர் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிந்து அவைகளை அக்கினியால் சுட்டெரித்து கற்களினால் மூடி அவன் மேல் இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய கற்குவியலை குவித்தார்கள். இப்படியே கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு மாறினார். ஆகையால் அவ்விடம் இந்நாள் வரைக்கும் ஆகோர் பள்ளத்தாக்கு எனப்படும். இந்த விஷயம் பைபிள்ல ஆகான் அப்படின்னு ஒருத்தர் வந்து எரிகோ கோட்டையை உடக்கி எரிகோ கோட்டையை பிடிக்கும் போது அங்கிருந்து சில திங்ஸ் எடுத்து சாபத்தீடான எடுத்து வச்சுக்கிடுவாரு. வச்சுக்கிட்டனால மொத்த தேசத்துக்கு மேலேயே ஒரு தேசத்துக்கு மேலேயே ஒரு அடி வருது. வரும்போது ஆண்டவரேன்னு கேட்குறாங்க. அப்போ ஆகான் குறிக்கப்படுகிறார், ஆகானை கொல்றாங்க. ஸோ என்னன்னா ஒரு ஆள் பாவத்தின் நிமித்தமே மொத்த இஸ்ரேல் தேசத்துக்கும் ஒரு அடி வருது, யுத்தத்தை தோல்வி வருது. அப்போ அடுத்த அந்த அவன அவன் அந்த எந்த நபரும் அந்த நபரும் அவன் குடும்பம் சார்ந்த எல்லாவற்றையுமே போட்டு அவருடைய பொருட்கள் எல்லாம் வச்சு கல்லுக்கா குவித்து கொன்னுட்டாங்க. கொன்ன பிறகு அடுத்த யுத்தத்துல அவன் ஜெயம் எடுக்காங்க. ஸோ ஒருத்தருக்கு மட்டும் தேசமே அழிக்கப்பட்டுச்சு. நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஏதாவது வீட்டுல ஒரு நபருடைய பாவத்து நிமித்தம் ஒரு ஃபேமிலிக்கு ஸ்ட்ரகிள் ஆகலாம், இல்ல ஒரு குணத்தின் நிமித்தம் ஒரு ஆள் எல்லாம் ஓகேவா இருக்கும், ஒரு குணத்தின் நிமித்தம் தேவ ஆசீர்வாதத்தை பெற முடியாம இருக்கும். அப்படிதான் இருப்போம். இன்றைய தினத்தில் நம்ம ஜெபிக்கிற அந்த வேலையில எந்த பாவம் எந்த குறை அவங்க கேட்டாங்க, ஏன் எதனால பிரச்சனைன்னு கேட்கும்போது ஆகான் பேர் குறிக்கப்பட்டது. ஒவ்வொரு கோத்திரமா வைக்கும்போது ஆகானோட கோத்திரம் ஆகான் பேர் வந்துச்சு. நம்ம மட்டுமே ஆண்டவர் கேட்க, அப்பா எனக்கு இத்தனை வருஷமா சில ஸ்ட்ரகிள் இருக்கு, இத்தனை வருஷம் பிரச்சனை இருக்குப்பா, ஏன் நான் தோத்துட்டே இருக்கேன், ஏன் தோத்துட்டு இருக்கேன்னு கேட்கும்போது அது நம்முடைய பாவத்தின் இருக்குமானால் அது என்ன பாவம்னு சொல்லுவாரு. அந்த பாவத்தை நம்ம அறிக்கை பண்ணுவோம், விடுவோம், தேவன் ஆசீர்வாதத்தை பெறுவோம். இல்லை வீட்டுல ஏதாவது ஒரு நபர் ஏதாவது நபர் தேவன் பிரியமில்லா இருப்பாங்கனால் அதை கத்த சொன்னா அவங்க ஜெபிப்போம், அவங்களும் கர்த்தர் பிரியமா வரட்டும். நம்மளோட குணமா இருந்தாலும் அதை விடுவோம், நபரா இருந்தா ஜெபிப்போம், தேவ ஆசீர்வாதத்தை பெறுவோம். தேவ தம் கிருபை செய்வாராக. ஆமென்.